Your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொஞ்சம் ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் மலர வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, வட்டுடல் மேனியாக புகழ் நினைத்து வீரரை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்ட நடுநடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த வாழை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வாழை சாரூர் ஆர் கே நாட்டம்பலம் சார்பாக, அமராவதி நாட்டார்கள் சார்பாக, ஆர் எம் கார்லியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா வர்றது தம்பி வேலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட
குமாரம்வினோத் நினைவாக
அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் வென்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி தமிழ் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தண்ணீர் உபயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய குருப்புலி மண்ணின் மைந்தர் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுடைய மகள் அக்ஷயா, திருமதி அக்ஷயா தண்ணீர் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியறிங்க, கைகளை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி வந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி கெட்டி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா
காலை எரிகளா என பொறுத்திட
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாவட்டம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
குமாரம்வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? இல்லை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ விழா கமிட்டி தவிர பேச்சு குத்தாதவங்க வெளியில போயிடணும். பேச்சு குத்தாதவங்க யாருமே உள்ள நிக்க கூடாது. விழா கமிட்டி வெளியே போயிருவாங்க.
காவல்துறை வந்து வெளியேற்றுவாங்க, சங்கடப்படக்கூடாது. பேச்சு குத்தாதவங்க வெளியில போயிடணும், வெளியில போயிடணும். விழா கமிட்டிக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உள்ளவன் வளர்த்த காளை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை.
பாரூர் ஆர் கே நாட்டம்பலம் சார்பாக அமராவதி புதூர் நாட்டார்கள் கார்த்தி அம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அத்துணை சுற்று நிகழ்ச்சிகளுக்கும் தென்னங்கன்று வாரி வழங்கி சிறப்பிப்பவர் பவள கண்ணி மண்ணின் மைந்தன் ஆண்ட அண்ணன் எம் கார்த்திக் குடும்பத்தார் அவர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
நிறைய பேர் நிக்கிறீங்க, நல்லா ஜோரா கை தட்டலாம். சீட்டி அடிங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாவினி வெட்டி வேட்டி பாபு அவரது புது வரவு செவலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி சிவா பிரதர்ஸ் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வராமல் வந்திருக்க பட்டணப்பட்டி கருப்பர்கள்.
வாங்க தம்பிகளா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற அருமை தம்பி செடிப்பட்டி சிவா பிரதர் சார்பாக பட்டினம்பட்டி கருப்பர்குளம் வந்தோட உள்ள வந்துட ரவுண்டா ருச்சாச்சு கேக்குதா போ. சிவகங்கை மாவட்டம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பட்டினம்பட்டி கருப்பர்குள செடிப்பட்டி சிவா பிரதர் சார்பாக பட்டினம்பட்டி கருப்பர்குள விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆளை பாரு ஆய்கே நாட்டம்பலம் சார்பாக அமராவதி நாட்டார்கள் சார்பாக ஆர் எம் காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது தம்பி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய ஒற்றை நோக்கோட மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட குமாரம்வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அன்னதானத்திற்கு அரிசி அன்பளிப்பு வழங்கிய அன்பு அண்ணன் சத்யராஜ் குருப்புலி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்கள்.
தானத்திலே சிறந்த தானம் இரத்த தானம், அதை விட சிறந்த தானம் கண் தானம், அதை விட சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்திற்கு அரிசி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற குருப்புலி மண்ணின் மைந்தர் சத்யராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் ஆர் கே நாட்டம்பலம் சார்பாக அமராவதி புதூர் நாட்டார்கள் சார்பாக ஆர் எம் கார்த்தி அம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
கொண்டு தயங்காது, தரையின் சூடு கொண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடொன்று வரலாறாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குமாரம்வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அருமை மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து அந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
எங்க வாப்ப திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஓங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலம் கொண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மாபட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் நம் வட அஞ்சு விரட்டா
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான குருப்புலி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்துடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்துடவா?
ஒன்பது பனங்காட்டு தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
மாடுபிடியுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் ஆர் கே நாட்டம்பலம் சார்பாக அமராவதி நாட்டார்கள் சார்பாக ஆர் எம் கார்த்தி அம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே தனி புகழ். அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற குமாரம்வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாவினிப்பட்டி வேட்டி பாபு அவரது புதுவரது செவலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செட்டியப்பட்டி சிவானந்த் பிரதர்ஸ் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருப்பு பட்டணப்பட்டி கருப்பர்களே. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு குருப்புலி மண்ணின் மைந்தர் ஆர் ரிசாந்த் அவர்கள் சார்பாக ஒரு மூடை அரிசி சிப்பம் வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குருப்புலி ஆர் ரிசாந்த் அவர்கள் சார்பாக ஒரு மூடை அரிசி சிப்பம் வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாவினி பெட்டி அன்பு அண்ணன் வேட்டி பாபு அவரது புது வர்றது செவலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செட்டியப்பட்டி சிவானந்த் பிரதர்ஸ் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. போய் என்ன ஆச்சு?
வாங்க
பட்டணப்பட்டி கருப்பர்கள்.
செடிப்பட்டி சிவா சார்பாக நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பிகளா உள்ள வந்திருக்க. நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பட்டினப்பட்டி கருப்பர் குழு வாடி வாசல் உள்ள வந்திருக்க, போய் உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க. ரவுண்டு முடிய போகுது.
கிளைமேட் சரியில்லை. டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருங்க, அறிவிச்சுக்கிட்டே இருப்போம். டக்கு டக்குன்னு உள்ள வந்துடணும். சரியா பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு அன்னதானம் போட்டுருவாங்க, சாப்பிட்டுக்கலாம். வாங்க உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதன் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தசாமி துணையுடன் விஎம்எஸ் ஒயிட் காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாரியாசன் வந்திருக்க. சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே சேஃபா இறங்கிருங்க.
ஏ கவனம் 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 தம்பி கவனம். சேஃபா இருக்கு. டேய் முன்னாடி ஏமாத்துறா தம்பி. ஓகே
அண்ணே அண்ணே காயம் மட்டும்தான் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கணும்.
காயமா சீக்கிரமா ஃபர்ஸ்ட் எய்ட் போ.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் குமாரம்வினோத் நினைவாக.